உற்சாக வணக்கம் வாணி. சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025 ஆசிரியர் மாண்பு போற்றும் மாதத்தில் இணைந்திருக்கிறோம். மும்மத சிந்தனை நேரம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கம். திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, பாமுக உறவுகளுக்கும் திருமதி nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் நச்சிந்தனை வழங்க இருப்பவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று 1836 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதியது.
வணக்கம்.
அதிகாரம் 11 திருவசனங்கள். ஒரு நிமிஷம் பொறுத்துக்கிடுங்க, அது போயிட்டுது.
என்ன?
என்ன இது இன்றைக்கு நச்சிந்தனை லூக்கா 12 திருவசனங்கள் 1-7 முடிய. ஆமாம், நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலியாக ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். அல்லேலூயா.
நன்றி.
இன்றைய நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதியது.
ஸ்க்ரீனை சின்னதா.
அதிகாரம் 12 திருவசனங்கள் 1-7 முடிய. அக்காலத்தில் ஒருவரையொருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்த போது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவர்களிடம் கூறியது, பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். வெளிப்படாதவாறு மூடியிருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும், நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல் தளத்திலிருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்கின்றேன், உடலை கொல்வதையன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டுமென நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றேன். கொன்றபின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்கின்றேன். 2 காசுக்கு 5 சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே. உங்கள் தலைமுடி எல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, விவிலியத்தில் பல இடங்களில் அஞ்சாதீர்கள் என்ற சொல் ஆளப்படுவதை நாம் காணலாம். மனித வாழ்க்கையில் அச்சம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். நமக்கு ஏதோ ஆபத்து நேரப்போகின்றதோ என்ற எண்ணம் மேலோங்குகின்ற வேளையில் நாம் அச்சமடைகின்றோம். நமக்கு ஏற்படுகின்ற பயம் பிற மனிதர் நமக்கு தீங்கிழைக்கப் போகின்றார்களோ என நாம் நினைப்பதால் ஏற்படலாம். அல்லது இயற்கை நிகழ்வுகள் நம் உள்ளத்தில் பயத்தை எழுப்பலாம்.
அன்றாட உணவும் வாழ்வதற்கு தேவையான பொருளாதாரமும் நமக்கு இல்லையே என்னும் உணர்வினால் பயம் தோன்றலாம். நோய் நொடிகள் ஏற்படும் போது நம்மை சார்ந்திருப்போருக்கு தீங்கு ஏற்பட்டு விடுமோ என நினைப்பதாலும் அச்சம் தோன்றலாம். மனித வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் அச்சம் ஏற்படக்கூடும். ஆனால் விவிலியம் நமக்கு தரும் செய்தி, எதை கண்டும் நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்பதே. இயேசுவின் வார்த்தைகள் எப்போதும் நம் உள்ளத்தில் நம்பிக்கை விதைகளை தூவுகின்றன. மலிவு விலையில் உள்ள சிட்டுக்குருவி கூட கீழே விழாதவாறு பாதுகாக்கும் இறைவன், உதவாத தலைமுடியின் எண்ணிக்கையை அறிந்திருப்பவர், தம் உள்ளங்கையில் நம் பெயரை பொறித்து வைத்திருக்கும் இறைவன் அவ்வளவு எளிதாக நம்மை கைவிட்டு விடுவாரா? கடவுள் பார்வையில் மண் வாழ் மனிதர் மாபெரும் மாண்பு மிக்கவர் என்பதை நம் வாழ்வின் வழியாக எடுத்தியம்புவோம். உண்மை புளிப்புமாவை உலகுக்கு அடையாளம் காட்ட, தீய புளிப்புமாவின் வெளிவேடம் கலைத்திட ஆன்மாவை காக்கும் செயல்களில் அச்சமின்றி ஈடுபடுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறைவேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செழித்து மேம்பட்டு ஓங்கி வளர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய வெள்ளி பொழுதில் இந்த பாமுக மேடையிலே ஆலய வழிபாடுகளாக இசைக்கப்படும் எங்களுடைய பன்னிசைகள் அனைத்தும் இறைவனின் மனதை தொட்டு அவருடைய மனதை உருக்கி எங்களுக்கு எல்லா நிறைவான வாழ்வையும் அளிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே. அடுத்து ஜானதேசன் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம். இன்றைய தொகுப்பாளினி தோமலர் கல்விராஜன் அவர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
பாமுக தொகுப்பாளினி கலைவாணி மோகன் அவர்களுக்கும், அதிபர் nadamohan அவர்களுக்கும், அனைத்து பாமுகர்களுக்கும் எனது எங்களிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு இன்றைய நாள் எல்லோருக்கும் ஒரு சிறப்பான நாளாக அமைய இறைவனையும் பிரார்த்தித்துக் கொண்டு எல்லோரும் மகிழ்வாக இருக்கும்படி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு உலக தலைவர் அனைவர்களுக்காகவும் உலக மக்களுக்காகவும் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தினருக்காகவும் ஒரு நாள் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறவர்களுக்காகவும் இளையோருக்காகவும் இளையோருடைய நல்வாழ்வுக்காகவும் கடுநோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறவர்களுக்காகவும் இறந்த ஆத்மாக்கள் எல்லோருக்காகவும் இறை வேண்டுதல் செய்வோம். நான் வந்து தியானதேசன். இன்று பொதுக்காலத்தின் 28ஆம் வாரத்தின் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. எனது ஆக்கம் 9035. கிறிஸ்தவ நற்சிந்தனை. நாம் இறைவனால் படைக்கப்பட்டுள்ளோம். அவர் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக அவரது மக்களாக உரிமை பேற்றை பெற்றுள்ளோம். நான் உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன் என்று இயேசு ஆண்டவர் வாழ்க்களித்த பரிசுத்த ஆவியால் நாங்கள் முத்திரையிடப்பட்டுள்ளோம். இன்றைய நற்செய்தியிலும் உடலை மட்டும் கொல்லுவோருக்கு அஞ்சாதீர்கள் என்று சொல்லி நமக்கு வீர உணர்வை ஊட்டுகின்றார் இயேசு. அச்சம் என்பது ஒரு மனிதனின் ஆளுமையை தன்னம்பிக்கையை சிதைக்கின்றது. இது எய்ட்ஸ் போன்ற நோயைப் போல விட பயங்கரமானது. இல்லதாக நாங்கள் வாய்மொழியா அச்சம் என்னும் முள்மரத்தை தொடக்கத்திலேயே முளையிலே வேரோடும் வேரடி மண்ணோடும் அப்புறப்படுத்தி விட வேண்டும். அதுவே எழுச்சி மிகு மாநிலத்தில் மகிழ்ச்சி மிக அடையாளமாகும். உலகத்தால் வெறுக்கப்படும் போதுதான் கிறிஸ்தவனரின் மேன்மை அடைகின்றது. இன்றைய புனிதர் அத்தியோக்கு இன்னாசியார் கூறுகின்றார். இன்றைய நற்செய்தியில் சவால்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எந்த மனநிலையில் வாழ வேண்டும் கிறிஸ்து நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். துணிவுடன் இருக்கும்போது துன்பங்கள் பெரிதாக தெரிவதில்லை. பயம் சில நேரங்களில் நலமானது. கடவுளை பற்றிய பயம் சோதனையிலிருந்து நம் ஆன்மாவை காக்கும். கடவுளுக்கும் பயப்படுகிறவன் எதற்கு பயப்படான்? அனைத்தையும் துச்சமாக மதிப்பார்கள். ஏன் உயிரை கூட இறைவனுக்காக இழப்பார்கள். ஆண்டவருடைய அச்சம் கொள்ளுதலே ஞானத்தின் தொடக்கம் என்று கூறுகின்றார்கள். நாங்களும் அதை நினைத்து கடைப்பிடிப்போம். மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவிக்காதாரம், கன்னி மாதாவே சரணம், கன்னி மாதாவே சரணம். மாபாவம் நம்மை மேவாமல், மாபாவம் நம்மை மேவாமல் காப்பாயே அருளிவாயே கன்னி மாதாவே சரணம். உந்தன் பாதாரம் புவிக்காதாரம் கன்னி மாதாவே சரணம். மாநிலத்தில் சமாதானமே நிலவ நாத்தியமுலகம் நாத்திகமடைய உயிருடன் அனைத்தும் உவப்புடம் அளித்தோம் உம்மிருதயத்தில் இன்றமை அணைப்பாய் மாதாவே சரணம். உந்தன் பாதார புவிக்காதார கன்னி மாதாவே சரணம். நன்றி, வணக்கம். தமிழர் கல்விராஜன் அவர்களே.
நன்றி, வணக்கம் ஜானதேசன் அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து அண்ணா பாலமுரளி அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.